அனைத்து அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தற்காப்பு கலைகள் பயிற்சி வழங்கும் கலைஞர்களின் விவரங்கள் மற்றும் ஒவ்வொரு செஷனாக அவர்கள் பயிற்சி அளிக்கும் புகைப்படங்களை EMIS வலைதளத்தில் மிக எளிமையாக எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS login page open பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் அதில் ACTIVITIES அப்படிங்கிற ஹெட்டிங்கின் கீழ் ஐந்தாவதாக self defence user profile, self defence activities அப்படின்னு ரெண்டு ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. தற்பொழுது தற்காப்பு கலைஞர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கு SELF DEFENCE யூசர் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் SELF DEFENCE அப்படின்னு வந்துட்டு SELF DEFENCE coach appointed அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் ஆர் நோ அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கோச் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தா எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிக் பண்ணினதும் choose and self defence type அப்படின்னு கேட்குது. அது பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு என்ன SELF DEFENCE கற்றுத் தருகிறார்களோ அதனுடைய விவரங்களை ஆட் பண்ணிக்கோங்க. KARATE சொல்லித்தரும் கலைஞராக இருந்தால் KARATE அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா வாலண்டியர் பர்சன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நிறைய ஃபீல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டார் போட்டுக்கிற வந்த ஃபீல்டு எல்லாமே நம்ம கம்பல்சரி ஃபில் பண்ணியாகணும். ஃபுல் நேம் அப்படிங்கிற இடத்துல அவருடைய ஆதாரில் என்ன நேம் இருக்கோ அதே நேமை தவறு இல்லாமல் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஜெண்டர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாக்ஸை கிளிக் பண்ணும்போது டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணுவதற்கான கேலண்டர் ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கும். அதில் அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கான்டாக்ட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல அவருடைய 10 இலக்க மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் இருந்ததுன்னா அதனுடைய விவரங்களை ஆல்டர்னேட் கான்டாக்ட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் அப்படிங்கிற இடத்துல அவருடைய 12 இலக்க ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இமெயில் ஐடி அப்படின்னு கேட்கும். அவருடைய இமெயில் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டிஸ்ட்ரிக்ட் கேட்கும். செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மாவட்டத்தினுடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் பிளாக் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பிளாக் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படிங்கிற இடத்துல அந்த தற்காப்பு கலைஞரோட புகைப்படத்தை நீங்கள் மொபைலில் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அவருடைய புகைப்படத்தை அப்டேட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் அவருடைய 10th certificate கட்டாயம் பதிவேற்றம் செய்யக்கூடிய வகையில் ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் அவர் என்னென்ன டிகிரி முடிச்சிருக்காங்களோ அதனுடைய விவரங்களும் அப்டேட் பண்ணுவதற்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் 10th certificate வந்து கம்பல்சரி நம்ம அப்லோட் பண்ணியாகணும். அதே போல் self defence skill certificate upload பண்ணுவதற்கான ஆப்ஷனும் கட்டாயம் கொடுத்துருக்காங்க. அவர் செல்ஃப் டிஃபென்ஸில் என்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரோ அதனுடைய விவரத்தை இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு பேங்க் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இடத்துல அவருடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய பேங்க் நேம், அதே போல் bank branch name, bank account number, அதே போல் IFSC code இதெல்லாமே டைப் பண்ணிவிட்டு பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜை வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக SELF DEFENCE activity அப்படிங்கிற ஹெட்டிங்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது self defence type chosen by school அப்படிங்கிற இடத்துல நீங்கள் என்ன SELF DEFENCE செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ, இப்போ KARATE செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதனுடைய பெயர் இங்கே வந்திருக்கும். அதன் பிறகு செஷன் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணும்போது டோட்டலாக எத்தனை செஷன் இருக்கோ அதனுடைய விவரங்கள் வந்திருக்கும். இப்போ ஒவ்வொரு செஷனுக்கும் நம்ம புகைப்படம் அப்லோட் பண்ணுவதற்கு அந்த செஷனோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் செஷன் எந்த தேதியில் தொடங்கி எந்த தேதியில் முடிவடைகிறது அப்படிங்கிற தேதியும் அதற்குரிய பாக்ஸில் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த செஷனில் எத்தனை மாணவர்கள் பங்கேற்றார்களோ அவர்களுடைய எண்ணிக்கையை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் SELF DEFENCE இமேஜ் அப்லோட் அப்படிங்கிற இடத்துல அவர்கள் பயிற்சி பெற்ற புகைப்படத்தை ஃபோட்டோ எடுத்து சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தற்காப்பு கலைகள் வழங்கும் கலைஞர்களின் விவரங்கள் மற்றும் அவர்கள் செஷன் வாரியாக சொல்லிக் கொடுத்த புகைப்படத்தின் விவரங்களையும் EMIS வலைதளத்தில் மிக எளிமையாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.